என்ன கேள்வி பார்ப்பங்கள் ஐயுல் அமாலி अफதால் அமல்களில் சிறந்தது எது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி ஆரம்பித்தார்கள் தெரியுமா அஸ்ஸலாது லீ வাক্তிஹா அல்லாஹ் அக்பர் தொழுகையை அதன் நேரத்தில் தொழுவதாகும் என்ன கேள்வி கேட்கப்படுகிறது அமல்களில் இஸ்லாமில் சிறந்தது எது அமல்களில் மிகச் சிறந்த अमल எது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவதாகும் ஓபிர்ல்வாலிதைன் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதாகவும் தும்மல் ஜிஹாது ஃபீஸ் சபையில் இல்லா பிறகு அல்லாஹ்னுடைய பாதையில் போர் செய்வதாகும் கண்ணியத்துக்குரியவகளை அல்லாஹ்னுடைய தூதருடைய வார்த்தையை கவனியுங்கள் ஜிஹாதுக்கு முன்னதாக பிர்ருல்வாலிதைன் அல்லாஹ் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு முன்னதாக அல்லாஹ்னுடைய தூதர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அமல்களில் மிக உயர்ந்த அமலாக கொண்டு வருவது எதை அஸ்வலா தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவது என்று அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹ் ரசூலுல்லா சொல்லாஹு அலிஹி வசல்ல சொன்னார்கள் அசலா இமாது இந்த மார்க்கத்துடைய தூண்களில் தொழுகை மிக முக்கியமான ஒரு தூண் அல்லாஹுடத்தில் ஒரு அடியான் தன்னை நெருக்கமாக்குவதற்கு அமல்களில் மிக உயர்ந்த அமலை ஒரு அடியான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான அமல் தொழுகை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அலிஹியுவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் வா இது ஜபல் ரத்திய அல்லாஹ் அனுகாமகள் கூறினாகல் அல்லாஹுடைய தூதர் கூறுவதாக ரசுல் அம்ரில் இஸ்லாம் வமூதுகு அஸ்வலா இஸ்லாமிய மார்க்கத்துடைய கடமையில் தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூண் அஸ்வலா அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்துடைய தலையான கடமை இஸ்லாமிய மார்க்கத்துடைய இபாதத்தில் மிக உயர்ந்த இபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடியான் அல்லாஹ் திரு நெருங்குவதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் அஸ்வலா அஸ்வலா கண்ணியத்துக்குரியவர்களே மூமின்களுடைய உள்ளத்தின் குளிர்ச்சி மூமின்களுடைய கண்களின் குளிர்ச்சி மூமின்களுடைய வாழ்க்கையின் குளிர்ச்சி அல்லாஹ்டைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒஜுவலத் அழைனி ஹிஸ்வலா என்னுடைய கண்களின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுகையில் அல்லாஹ் அக்பர் தொழுகை கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறார் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது இதோ உங்களுடைய உள்ளத்தில் பிரச்சனையா இந்த உலகத்துடைய நெருக்கடியால் உங்கள் உள்ளம் வாடுகிறதா இதோ உங்களுக்கு வெளியேறுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை வைத்திருக்கிறான் ஹைய அல் இந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் மீன்களை அஸ்வலா கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய நினைவில் மிகப்பெரிய நினைவு யார் இந்த தொழுகையை தங்களுடைய வாழ்வில் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹுடைய நினைவை முழுமையாக தங்களுடைய உள்ளத்தில் கொண்டிருப்பவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களில் அல்லாஹு ரபுல் ஆலமின் நதி மூசா அலிஹலாம் அவர்களுக்கு கட்டளை இடுகிறான் ல இல்லா ஹ இல்லை ஆ ந ஃப அபுதுனி வாப்தி மிஸ் வலா சலி துக்கிரி அல்லாஹ் நதி மூசா என்னை இறைவன் வேறு யாரும் இல்லை ஃப அதனால் நீங்கள் என்னையை வணங்குங்கள் மூசா அது மட்டுமல்ல என்னை வணங்குகிறீர்கள் என்னுடைய என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு மிக முக்கியமான தேவை வாத்தி மிஸ் வலா தலி துக்கிரி என்னுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக என்னுடைய நினைவிற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் ஆம் கூறுகிறான் நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹுடைய பேச்சுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் இந்த நினைவை விட்டு தூரமாக ஆகிறார்களோ அவர்களை பற்றி என்ன சொல்கிறான் தெரியுமா அல்லாஹ் அக்பர் யார் அல்லாஹுடைய நினைவை விட்டு தூரமாகிறார்களோ அல்லாஹுடைய நினைவை புறக்கணிக்கிறார்களோ தொழுகையை புறக்கணித்து செல்கிறார்களோ தொழுகையை விடுபவர்களை கேளுங்கள் தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களை கேளுங்கள் தொழுகையுடைய ஜமாத்தை தவறு விடுபவர்களை கேளுங்கள் அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்துவான் உலகத்தில் வெற்றியை தேடுகிறீர்கள் உலகத்தில் நிம்மதியை தேடுகிறீர்கள் உலகத்துடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்வை அளிக்கிறீர்கள் ஆனால் தொழுகையை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செல்லக்கூடிய எல்லா வழிகளும் நீங்கள் தேடக்கூடிய எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு நெருக்கடியாக மாறிவிடும் அக்பர் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அபுல் அலமின் சொல்கிறான்

யார் அப்படி யாரை அப்படி திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக விடுவார்கள் என்று சொல்கிறார்கள் அல்லாஹ் இங்கே அவனுடைய நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே இதனுடைய அர்த்தம் தொழுகையை விட்டு உங்களுடைய குழந்தைகளோ தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வங்களோ தொழுகையை விட்டு உங்களுடைய வியாபாரமோ தொழுகையை விட்டு உங்களுடைய உலக வாழ்வோ எதுவும் உங்களை திருப்பி விட வேண்டாம் அப்படி திருப்பி விட்டால் உங்கள் செல்வமோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய ஊரோ உங்களுடைய நாடோ உங்களுடைய தொழிலோ உங்களுடைய செல்வமோ உங்களுடைய படிப்போ நீங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள் எதில் நஷ்டம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹு ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக எமக்கு உணர்த்துகிறார் முஸ்லிம் ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரே ரந்து அல்லாஹ் அவர்கள் கூறுவதாக தொழுகையின் சிறப்பை கேளுங்கள் மோமின்களே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து உங்களுடைய வீட்டின் வாசலின் அருகே ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் உங்களிடத்தில் அழுக்குகள் ஒட்டுமா அழுக்குகள் இருக்குமா சஹாபாக்கள் சொன்னார்கள் அல்லாஹ்னுடைய தூதரு எந்த அழுக்கும் இருக்காது அல்லாஹ்னுடைய தூதர் மெஹம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹு அலிகிவர் செல்லம் சொன்னார்கள் ஃபதாலிக மசலு அதில் ஹம்ஸ் எம் ஹுல்லாஹு விஹின் இந்த உதாரணம் எதற்கு உதாரணம் தெரியுமா தொழுகைக்கு உதாரணம் நீங்கள் தொழுதால் எப்படி ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் இருக்காதோ அது போன்று பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுவான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய தூதர் முகமது பார்த்து மிக உயர்ந்த கேள்வியை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்துகள் அல்லாஹவிடத்தில் உயர்த்தப்பட வேண்டுமா யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு பாவங்களையும் செய்து செய்து அல்லாவிடத்திலே அந்தஸ்தை ஒவ்வொரு நாளும் குறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எமக்கு இந்த கேள்வியுடைய பதில் மிக முக்கியமானது இல்லையா கேளுங்கள் அல்லாஹுனுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹ் சொல் அல்லாஹ் ஹுவாலி சொன்னார்கள் அவர்கள் பேசுவது மனோ இச்சை அல்ல அல்லாஹ்னுடைய வகை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தப்பட வேண்டுமா ஆம் அல்லாஹனுடைய தூதரே அல்லாஹனுடைய தூதர் சொல்லல்லாஹ் குவாலி ஹீவர்ஸ் செல்லம் சொன்னாங்கல் இஸ்தாஹுல் ஒபூ இ கடினமான நேரத்தில் ஒபூவை மேற்கொள்ளுங்கள் வகஸ்ரத்துல் ஹுதா இலல் மஸ்ஜித் தொழுகைக்காக பள்ளிக்கு அதிக எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் மேலும் சொன்னார்கள் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் அல்லாஹ் அகிபார் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் எதிர்பார்த்தால் அதுதான் அல்லாஹுடைய உங்களை இணைத்துக் கொள்ளுதலாகும் அல்லாஹுடையும் அல்லாஹுடைய தூதர் முஹம் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி தொழுகையுடைய சிறப்புகள் நீண்டு கொண்டே போகிறது தொழுகையுடைய சிறப்புடைய அம்சங்கள் எம்முடைய குர்ஆன் ஹதீஸ் முழுக்க பரவி கிடக்கிறது அதே நேரத்தில் அதே நேரத்தில் யார் இந்த தொழுகையை விடுகிறார்களோ யார் இந்த தொழுகையை பாலாக்கிறார்களோ யார் இந்த தொழுகையை வேண்டுமென்றே தவறவிட்டு உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்காமல் இல்லை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு நன்றாக கேளுங்கள் அல்லாஹுடைய தீனில் தௌஹெய்துக்கு பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான வணக்க வழிபாடு தொழுகை அல்லாஹுடைய தீரில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு தௌஎய்தை தவற விடுவதற்கு பிறகு சிற்கை செய்வதற்கு பிறகு அல்லாவிற்கு இணை வைப்பதற்குப் பிறகு இந்த உலகத்தில் மிக பெரிய பாவம் தொழுகையை தவற விடுவது இதை புரிந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் புரியாதவர்களுக்கு அல்லாஹ் புரியக்கூடிய வாய்ப்பை தருவானாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனுடைய சூரத்துல் பக்கராவின் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான் உங்களுடைய தொழுகையை பாதுகாருங்கள் இது அல்லாஹ்வுடைய கட்டளை முஃமின்களே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் சூரத்துல் பையினாவுடைய வசனம் வமா உமீரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா

தொகைது கட்டளை அதற்கு பிறகு அல்ல என்ன சொல்கிறான் தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்ற கட்டளையும் தவிர அல்லாஹ் اكبر அல்லாஹ் ரபல் ஆலமீன் தௌஹிதுடைய கட்டளைக்கு பிறகு தொழுகையை அல்லாஹ் கொண்டு வருகிறான் சூரத்துல் மரியமுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் தொழுகையை விடுபவர்கள் தொழுகையை தவற தபறவிடுபவர்கள் தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்கள் கேளுங்கள் அல்லாஹ் கூறுகிறான் ஃப Khalafa min ba'dihim khalfun adha'u அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ன எச்சரிக்கை குர்ஆன் சொல்கிறது பாருங்கள் ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் பின்னால் வரக்கூடிய மக்கள் அதாஉ ஸலாத தொழுகையை பாலாக்குவார்கள் வத்தபஉ ஷஹவாதி மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள் ஃபசௌஃப யல்கௌன கய்யா அவர்களை கய்யா என்ற இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்திக்க வைப்பான் அல்லாஹ் அக்பர் அதாஉ ஸலாத தொழுகையை பாலாக்குதல் என்றால் என்ன தொழுகையை விடுவதா ஃபஜ்ரை விடுவதா ஜுஹரை விடுவதா அஸ்ரை விடுவதா மக்ரிபை விடுவதா ஐஷாவை விடுவதா தொழுகையை பாலாக்குதல் இல்லை மூமின்களே தொழுகையை பாலாக்குதலுடைய அர்த்தம் அது அல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன் குர்ஆனுக்கு விரிவுரை செய்வதில் மிகச்சிறந்த சஹாபி ஆசிரியர் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை விடுவ தொழுகையை பாலாக்குதல் என்றால் அஹ்ரு ஸலாத் அன் அவ்காதிஹா தொழுகையை அதனுடைய நேரத்தில் இருந்து விடுதல் என்ன விளக்கம் சைது ரஹிம் அகுல்லா அவர்கள் சொன்னார்கள் தொழுகை அதனுடைய நேரத்தில் இருந்து என்றால் ஃபஜ்ரை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல் துஹரை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல் ஆசரை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல் மகரிபையும் இஷாவையும் அந்த அந்த நேரத்தில் தொழாமல் இருத்தல் தொழுகையை அதனுடைய நேரத்தில் நேரத்தை தவற விடுதல் தொழுகையுடைய நேரத்தை தவற விடுபவர்களை பற்றி தான் சொல்கிறான் அவர்கள் தொழுகையை பாலாக்குவார்கள் இவர்களுக்கு என்ன தண்டனை

வடிந்து வரக்கூடிய ஓடைகளில் ஒரு ஓடை இந்த தொழுகையை பாலாக்குபவர்களை நேரத்தை தவற விடுபவர்களை அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான் சொலா தொழுகையை விடுபவனே இந்த எச்சரிக்கை உன் காதில் விழவில்லையா அல்லாஹுடைய எச்சரிக்கையை கேளுங்கள் இந்த ஒரு எச்சரிக்கையும் சொல்கிறது அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டிய தருணத்திலும் இருக்கிறோம் என்ன எச்சரிக்கை தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் தொழுகையாளிகள் நாசமாகட்டும் யார் அந்த தொழுகையாளிகள் அல்ல தீனஹும் தொழுகையில் இருந்து அலட்சியமாபவர்கள் தொழுகையில் இருந்து பொடுபோக்காக இருப்பவர்கள் தொழுகையின் உள்ளே பொடுபோக்காக இருப்பவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன தொழுகையின் உள்ளே அலட்சியப்படுத்துபவர்கள் என்றால் நம்முடைய நிலைமை என்ன அல்ல என்ன சொல்கிறான் தொழுகையில் இருந்து சாய் நபி அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் யார் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாமல் தவறு விடுபவர்கள்

இந்த சக்கரண்டு நரகத்தில் உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது சக்கரண்டு நரகத்தை நீங்கள் அடைவதற்கு காரணம் எது என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அந்த சக்கரண்டு நரகவாதிகள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா அல்லாவிற்கு இணை வைத்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை விபச்சாரம் செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை பிற உயிர்களை கொலை செய்தோம் என்று சொல்லுவார்களா இல்லை என்ன சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையை தொழக்கூடியவர்களாக இல்லை என்று சொல்லுவார்கள் நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்று சொல்லுவார்கள் தொழுகை இல்லாதவன் நரகத்தில் இருப்பான் அது மட்டுமல்ல அல்லாஹுடைய அல்லாஹு சொல்கிறான் நாளை மறுமையில் சுஜூது செய்வதற்காக அழைக்கப்படும் யாருக்கு சுஜூது செய்வதற்காக யாருக்கு அந்த ரப்புல ஆலமீனுக்கு அந்த மாலிகின் அந்த ரப்புக்கு அந்த மலிக்கிற்கு அந்த குத்தூசிற்கு அந்த ஜப்பாருக்கு சுஜூது செய்வதற்காக அழைக்கப்படும் எல்லா மக்களும் ஓடி செல்வார்கள் எல்லோரும் சுஜூதில் விழுவார்கள் ஆனால் ஹாஷி அசன் அபு சாருகும் யாருடைய பார்வைகள் தாழ்ந்திருக்கிறதோ யாரை இழிவு சூழ்ந்து விடுகிறதோ அவர்களால் சுஜிது செய்ய முடியாது தங்களுடைய முதுகை ரப்புடைய ரப்புக்கு முன்னால் குனிய முடியாது நெற்றியை பணிய வைக்க முடியாது யார் அவர்கள் யார் அவர்கள் கலமுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனமே சொல்லுகிறது உட்காந்து கானு யுதூ இல சுஜூது அவர்கள் நிம்மதியாக இருந்த பொழுது சுகோபோகமாக எழுந்தபொழுது எல்லாம் தெரிந்து நிம்மதியோடு அவர்கள் இருந்த பொழுது அமைதியோடு வசித்துக் கொண்டிருந்த பொழுது சுஜூதுக்கு அழைக்கப்பட்டது ஆனால் மருத்துவர்கள் யார் இவர்கள் யார் இவர்கள் ஹைய சொல ஹையாழல் சல ஹையாழல் ஃபல தொழுகைக்கு வாருங்கள் தொழுகையின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் வெற்றியின் பக்கம் விரையுங்கள் உங்களுடைய நெற்றியை அல்லாவிற்கு முன்னால் பணியமைப்பதற்காக அல்லாஹுவின் அடியார்களே விரைந்து தொழுகையின் பக்கம் மாறுங்கள் என்று அல்லாஹுவின் பக்கம் சுஜூதிற்கு அழைக்கப்பட்ட பொழுது சுஜூது செய்ய மறுத்து தொழுகையை தவறவிட்டவர்கள் நாளை மறுமையில் அந்த ரஹ்மானுக்கு முன்னால் சுஜூது செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள் இதை விட மிகப்பெரிய நஷ்டம் உலகத்தில் என்ன இதை விட உலகத்தில் மிகப்பெரிய இழிவு என்ன இதைவிட நாளை மறுமையில் மிகப்பெரிய நஷ்டம்